ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் பொரியல் பண்ணலான்னு பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு, இப்போ வந்து நான் பூண்டு சேர்த்திட்டேன். பூண்டு வந்து உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நான் வந்து எப்போவுமே பூண்டு சேர்த்தி தான் பாவக்காய் பொரியல் பண்ணுவேன். பூண்டு வதங்கிட்டு, பூண்டு கடலப்பருப்பு வதங்கிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பாவக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்திக்கிங்க. கல்லுப்பு, இப்போ இது வந்து தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டாம். இது இப்படியே கொஞ்ச நேரம் வதங்கிட்டு சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. அப்படியே கொஞ்ச நேரம் வதங்கிட்டேன். பாருங்க, கொஞ்ச நேரம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
இது வந்து பாதி வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து மீதி காய் அந்த தக்காளியோட சாத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா புளி ஊற்ற வேண்டியதில்லை. பாருங்கள், இவ்வளோ நல்லா வந்துருக்கு பாருங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பாவக்காய். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க. சர்க்கரையெல்லாம் இதில் போட மாட்டேன். நம்ம வந்து உடம்பு நல்லதுக்கு தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால் இப்படி சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இனிப்பு சேர்த்துக்குங்க. பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுடு சாப்பாட்டில் போட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்க, அடா அடாடா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.